ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக உங்களுக்கு இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் எழுதின புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோமாம். ஆண்டவருடைய பிள்ளையாய் ஆண்டவருடைய ஜனமாய் இருக்கும்போது நமக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சமாதானம் அருளுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார் என்று வேதத்துல கூட பார்க்கிறோம். இந்த நாளில நாம் அவருடைய ஜனமாய் இருக்க வேண்டும், அவருடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும். அவருடைய ஜனமாய் நாம் எப்படி இருப்பது என்று பார்க்கும்போது 1 பேதுரு எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது, அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்கள் அவருடைய ஜனம் என்று நம் வேதத்துல பார்க்கிறோமாம். நாம் பாவ பழக்கங்களிலிருந்து இன்னுமாய் நம் உலக காரியங்களிலிருந்து விடுபட்டு அவருடைய பிள்ளையாய் நாம் வாழும்போது நாம் அவருடைய ஜனமாய் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். நாம் அவருடைய ஜனமாய் இருக்கும்போது அவர் நமக்கு பலன் அளிக்கிறார், சமாதானம் அருள்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய பிள்ளையாய் இருப்போம். உலக கவலைகள், ஒருவேளை உலக வாழ்க்கையிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாய், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு சமாதானம் அளிக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு பலன் அளிக்கிறவராய் கூட இருப்போம். இந்த நாளில நாம் அவருடைய ஜனமாய் இருக்க நம்ம தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். கண்களை மூடி கூட நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா நாங்க ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ, உம்முடைய பிள்ளையாய் இருக்க, உமக்கு பிரியமாய் வாழ நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்க கேட்கிறோம். ஆண்டவரே, நாங்க உங்க ஜனமாய் இருக்கும்போது நீங்க எங்களுக்கு பலனை கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்க வாழ்க்கையில நாங்கள் சோர்ந்து போய் இருக்கிற நேரங்களில நீங்க பலனை கொடுக்கிறவராய் இருக்கிறீர் என்று நாங்க பாக்குறோம். சமாதானம் அருள்கிறீர் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறீர் அப்பா. இந்த நாளில பலன் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க இயேசுவின் நாமத்துல தேற்றுவீராக என்று நாங்கள் கேட்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல அவர்களை நீங்க பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உங்க ஜனமாக மாறி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.